நற்சிந்தனைகள். நம் எண்ணங்கள் தான் நம் வாழ்வை மாற்றுகின்றன. எப்போதும் நம் மனதில் தோன்றும் எண்ணங்கள் நேர்மறையாக இருக்க வேண்டும். தினமும் நற்சிந்தனைகளை வாசிப்பது நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ள உதவியாக இருக்கும். வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வது கடினமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் அதனை கடந்து சென்று விட்டாய் என்றால் நிச்சயம் துன்பத்துக்கு பின் இன்பம் இருக்கும். எல்லா உயிர்களையும் நேசி, யார் மீதும் பொறாமைப்படாதே, பிறரது குற்றங்களை காணாதே. உரிமை இல்லாத உறவும், உண்மை இல்லாத அன்பும், நேர்மை இல்லாத நட்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரம் இல்லை. அளவுக்கு அதிகமாக யோசிப்பதுதான் மகிழ்ச்சியற்ற தன்மைக்கான ஒரே காரணம். அடுத்தவன் வளர்ச்சியை விமர்சிக்கும் நேரத்தை உனது வளர்ச்சிக்காக செலவிட்டு பார். அவனை விட நீ உயர்ந்து நிற்பாய். மகிழ்ச்சி என்ற உணர்ச்சி இல்லாவிட்டால் வாழ்க்கை சுமக்க முடியாத பெரிய சுமையாகிவிடும். அவமானங்களை சந்திக்கும் அந்த நொடிகள் தன்மானம் கொண்டு வாழ்வின் வெற்றியை நோக்கி முன்னேற வைக்கின்றது. நேசிக்க யாரும் இல்லாத போது நம்மை யோசிக்க வைக்கிறது இந்த வாழ்க்கை. நீ பெற்ற வழிகள் எல்லாம் உன் வெற்றியை உனக்கு பரிசாக தருகிறது. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பியுங்கள். வெற்றி நிச்சயமாக நம்மை தேடி வரும்.
எமது யூடியூப் சேனலான Voice of God சேனலை பார்வையிட்டு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.